அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். இன்று ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி உண்டாகும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருப்பதால் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நினைத்த காரியம் எளிதில் நிறைவேறும். மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பொருளாதார நெருக்கடியால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உதவிகரம் நீட்டுவர். கடகராசி அன்பர்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். எதிர்பாராத வகையில் வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பிள்ளைகளால் மதிப்பும் மரியாதையும் கூடும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வராத பழைய கடன்கள் வசூலாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சிறு சிறு ஒற்றுமை குறைவுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சுபகாரியங்கள் சிறு தடைக்கு பின் கைகூடும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. மற்றவர் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பணவரவு அமோகமாக இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிட்டும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுதல்களை பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். புதிய பொருட்கள் வீடு வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் உண்டாகலாம். தொழிலில் வெளியூர் பயணங்களால் லாபம் கிட்டும். கும்பராசி அன்பர்களுக்கு வெளியூர் பயணங்களால் தேவையற்ற அலைச்சல், டென்ஷன் ஏற்படலாம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு வியாபார ரீதியாக எதிர்பார்த்த வங்கிக் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வெளிவட்டார நட்பு சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.